3.
அனைவருக்கும் வணக்கம். நிலம் வரலாற்றை தேடி 2C பட்டா என்றால் என்ன? இப்போ கிராமத்துல எல்லாம் பார்த்துட்டோம்னா தூசி பட்டா தூசி பட்டான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் இந்த பேச்சு. 2C அப்படின்னு கிராம நிர்வாக அலுவலர் ஒரு புத்தகம் வச்சிருப்பார், அதுல ஆவணப்படுத்துவார். அதாவது புறம்போக்கு நிலங்களில், அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்களில் உள்ள பயன் தரக்கூடிய மரங்கள், அதாவது பலா மரம், தென்னை மரம், பனை மரம், புளிய மரம், இது போன்ற பயன் தரக்கூடிய மரங்கள் உள்ள பகுதியில அந்த மரத்துல விளையக்கூடிய பழங்களை பறித்துக் கொள்வதற்கான உரிமை, அது பேர் தான் 2C பட்டா. அதாவது அதுக்கு ஒரு ரசீது ஒன்று கொடுப்பாரு கிராம நிர்வாக அலுவலர். எப்போ வேணாலும் அதை கேன்சலும் பண்ணலாம். இப்ப நம்ம கிராமத்துல என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, இது ஒரு பட்டா, இது நில உரிமைக்கான பட்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பட்டாவை வச்சுக்கிட்டே நம்ம வீடெல்லாம் கட்டிட்டு இருப்பாங்க நம்ம ஆளுங்க. அப்போ 2C பட்டா என்பது மரத்திற்கான பட்டா, மரத்தில் விளையக்கூடிய அந்த பழங்களை பறித்துக் கொள்வதற்கான உரிமை கொடுக்கப்படுற பட்டா. இது 5 ஆண்டுக்கு ஒரு நட நாம் என்ன செய்யணும்னா கிராம நிர்வாக அலுவலர் புதுப்பிக்கணும், இல்லைன்னா வேற ஒருத்தவங்க மாத்தி வைப்பார். இந்த பகுதிகளெல்லாம் அது குறைவுனாலும் ஊட்டி கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளில் அரசுக்கு சொந்தமான இடத்துல நிறைய மரங்கள் இருக்கும். அந்த மரம் பலா மரமா இருக்கும், வெவ்வேறு மரங்களா இருக்கும். அந்த மரத்துல கிடைக்கக்கூடிய பழங்களை பறித்துக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட பட்டா, அது பேர் தான் 2C பட்டா. தூசி பட்டா கிடையாது, 2C பட்டா. நன்றி, வணக்கம்.